Welcome to Sathya's Kitchen Atrocity. இன்றைக்கி நம்ம சுவையான காளான் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. காளானால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இதில் அதிகமாக நார்ச்சத்து, விட்டமின் சி, விட்டமின் டி இருக்குது. ஸோ நம்ம வயிற்று பிரச்சனைகளை தீர்க்கும், தென் எலும்புகளை வலுமையாக்கும். இதை வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறை செஞ்சு சாப்பிடுங்க. நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மினிமம் ஒரு டைமாவது வீக்லி ஒன்ஸு சாப்பிட்ருங்க. இன்றைக்கி நாங்கள் சிப்பி காளான் எடுத்திருக்கோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. காளானை ஒரு three times or four times நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பீஸை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். நல்லா வாஷ் பண்ணி வா வாட்டர்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கிரேவிக்கு தேவையான நல்லெண்ணெய், முழு கரம் மசாலா, எண்ணெய் நல்லா சூடானோடனே நல்லா பொரிஞ்சு வரட்டும். நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் அதோட ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப நல்லாவே வதங்கட்டும். அப்போ தான் அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதோட நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுவும் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி மசாலா நல்லா கொதிக்கட்டும். அந்த கிரேவியோட மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதித்து வரட்டும். அப்போ தான் நமக்கு அந்த கிரேவி நல்லா தெரியும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நல்லா கொதிக்குது பாருங்கள். மசாலாவும் தக்காளியை தக்காளியோட பேஸ்ட்டும் நல்லா கொதித்து சேர்ந்து நமக்கு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க காளானை ஆட் பண்ணிக்கலாம். கிரேவியும் காளானும் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்குங்க. அப்போ தான் அந்த கிரேவியோட காரம் எல்லாமே இந்த காளானுக்குள்ளே ஏறும். நல்லா ஒன்றோட ஒன்று கிளறி விட்டுக்குங்க.
இதுக்கப்புறம் வாட்டர் ஆட் பண்ண வேணாம். ஏன்னா காளான்லேயே நமக்கு வாட்டர் வந்துட்டு நல்லா கொதிக்கிறப்போ வெளியில் வரும். அதனால் நம்ம வாட்டர் ஆட் பண்ண வேண்டாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. நல்லா கொதிக்கட்டும். நல்லா சுண்டி வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இட இறக்கிக்கலாம். சுவையான காளான் கிரேவி ரெடி. இதை சப்பாத்தி அண்டு தோசைக்கு வச்சு சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.